எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி மேல்நிலை முதலாம் ஆண்டு செயல் பகுதியிலேருந்து யுகத்தின் பாடல் அப்படிங்கிற செயல் பகுதியிலேருந்து நம்ம வந்து வினாவிடை பார்க்கலாம். யுகத்தின் பாடல் என்னோட ஆசிரியர் குறிப்பு பார்த்திங்கன்னா, பெயர் வந்து சு வில்வரத்தினம். அவருடைய ஊர் பெயர் வந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள புங்குடுதீவில் பிறந்தவர். பெயர் வந்து சு வில்வரத்தினம். ஊர் வந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள புங்குடுதீவில் பிறந்தவர். காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ரெண்டாயிரத்தி ஆறு. கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை உள்ள அவருடைய காலம். அடுத்து இலங்கையைச் சேர்ந்த தமிழர் சுவி என்ற பெயரால் அறியப்படுகிறார். இவருடைய கவிதைகள் பார்த்திங்கன்னா மொத்தமாக உயிர்த்தெழும் காலத்துக்காக எனும் தலைப்பில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொகுக்கப்பட்டது. இவர் கவிதைகள் இயற்றுவதுடன் சிறப்பாக பாடும் திறனும் கொண்டவர். இவருடைய சொல்லும் பொருளும் இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். அம்மை அதோட பொருள் பார்த்திங்கன்னா தாய். அம்மை வந்து பொருள் வந்து தாய். கனைக்கடல் பொருள் என்ன பார்த்திங்கன்னா ஒலிக்கின்ற கடல். கனைக்கடல் வந்து ஒலிக்கின்ற கடல். நினதடி பொருள் பார்த்திங்கன்னா உனது பாதம். நினதடி வந்து உனது பாதம். பல்லாண்டு பொருள் ப என்னன்னு பார்த்திங்கன்னா பல ஆண்டுகள். பல்லாண்டு பல ஆண்டுகள். அடுத்து நெற்றிமண் சொல்லுகிற பொருள் வந்து திருநீறு. நெற்றிமண் திருநீறு. தோய்ந்து பொருள் பார்த்திங்கன்னா தொட்டு இல்லை நனைத்து. தோய்ந்து இதென்ற பொருள் வந்து தொட்டு இல்லைன்னா நனைத்து. அடுத்து விரல் முனை பொருள் வந்து விரல் நுனி. விரல் முனை விரல் நுனி. அடுத்து தீட்டி தீட்டி என்ற பொருள் வந்து வண்ணம் தீட்டி. அடுத்து முகடு உச்சி. முகடுனா உச்சி. யுகம் அப்படிங்கிறது காலம் வயது. யுகம் வந்து காலம் வயது. அடுத்து யுகம் அப்படின்னா காலத்தை அளக்கும் அழகு அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. யுகம் வந்து காலம் வயது. இன்னொரு பொருள் வந்து காலத்தை அளக்கும் அழகு. அடுத்து நிறைமணி பொருள் வந்து மிகுதியான புகழ். நிறைமணி மிகுதி மிகுதியான புகழ். அடுத்து நிறைமணி இன்னொரு பொருள் வந்து செல்வம். அடுத்து தொழுதவர் உழுதவர். தொழுதவர் வந்து பொருள் உழுதவர். அடுத்து விதைத்தவர் பொருள் பார்த்திங்கன்னா மன்னர் புலவர் வள்ளல்கள். விதைத்தவர் வந்து மன்னர் புலவர் வள்ளல்கள். அடுத்து தொல் கனிமங்கள் பொருள் பார்த்திங்கன்னா மறைமுகமான பொருள் சங்க இலக்கியங்கள். தொல் கனிமங்கள் பொருள் என்னென்னா மறைமுகமான பொருள் சங்க இலக்கியங்கள். அடுத்து கபாடபுரம் பொருள் இரண்டாம் தமிழ்ச்சங்கம் நடைபெற்ற இடம். கபாடபுரம் வந்து இரண்டாம் தமிழ்ச்சங்கம் நடைபெற்ற இடம். அடுத்து இதோட இலக்கண குறிப்பு பார்க்கலாம். வழி வழி தீட்டி தீட்டி இது ரெண்டுமே வந்து அடுக்கு தொடர். வழி வழி தீட்டி தீட்டி வந்து அடுக்கு தொடர். அடுத்து தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர் இது எல்லாமே வந்து வினையாளனையும் பெயர்கள். தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர் இதெல்லாம் வந்து வினையாளனையும் பெயர்கள். அடுத்து நிறைமணி இல்லை கனைக்கடல். நிறைமணி கனைக்கடல் இது ரெண்டுமே இலக்கண குறிப்பு பார்த்திங்கன்னா வினைத்தொகைகள். நிறைமணி கனைக்கடல் இலக்கண குறிப்பு வந்து வினைத்தொகைகள். அடுத்து சாகாத இலக்கண குறிப்பு எதிர்மறை பெயரெச்சம். சாகாத இலக்கண குறிப்பு வந்து எதிர்மறை பெயரெச்சம்.
அடுத்து மாநகர் கூர்வேல் உருமீன். மாநகர் கூர்வேல் உருமீன் இதனுடைய இலக்கண குறிப்பு வந்து உரிச்சொற் தொடர்கள். இதெல்லாம் வந்து உரிச்சொற் தொடர்கள். மாநகர் கூர்வேல் உருமீன் இதெல்லாம் உரிச்சொற் தொடர்கள். அடுத்து சுவரலாம். சுவரலாம் இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா சுவரெல்லாம் என்பதன் இடைக்குறை. சுவரெல்லாம் வந்து சுவரெல்லாம் என்பதன் இடைக்குறை. அடுத்து உரமெல்லாம். உரமெல்லாம் என்பதன் இடைக்குறை. உரமெல்லாம் வந்து உரமெல்லாம் என்பதன் இடைக்குறை. வைத்து கடந்து இதனுடைய இலக்கண குறிப்பு வந்து வினையெச்சங்கள். வைத்து கடந்து இதனுடைய இலக்கண குறிப்பு வந்து வினையெச்சங்கள். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். தொடர்ச்சியாக இதனுடைய வினாவிடை வந்து நமக்கு நாளை பார்க்கலாம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டுகளை வினாவிடையை நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்போ மேல்நிலை முதலாம் ஆண்டுக்கும் இரண்டாம் ஆண்டுக்கும் வீடியோ பதிவிடுறேன். தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோ வீடியோ பாருங்கள் முழுமையாக. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக வர.